தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்க மாநில சங்கம் சார்பில் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள வருவாய் நிர்வாக ஆணையர் வளாகம் அருகில் தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு மாநில தலைவர் முத்தையா தலைமை தாங்கினார். மாநில தலைமை நிலை செயலாளர் சேகர், மாநில துணை பொதுச் செயலாளர்கள் காஞ்சிபுரம் நாராயணன், செங்கல்பட்டு சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில துணை பொதுச் செயலாளர் SP Shahjahan வரவேற்புரையாற்றினார். மாநில துணைத் தலைவர் தண்டபாணி, மாநில பொதுச் செயலாளர் முருகன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழகம் முழுவதும் இருந்து நூற்றுக்கணக்கான கிராம உதவியாளர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் டி பிரிவு உடனடியாக வழங்கிடவும், திமுக அரசு தேர்தல் அறிக்கையில் அறிவித்தவாறு சிபிசி திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் திட்டத்தை நடைமுறைப்படுத்தவும், தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் தொடர்ந்து பெற்று வந்த மரணமடைந்த கிராம உதவியாளர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையிலான அரசு பணி தடை உத்தரவை ரத்து செய்ய வலியுறுத்தியும், தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்களுக்கு ஓய்வு பெற்ற மற்றும்
உதவியாளர்கள் சங்கம் மாநில தலைவர் எஸ் முத்தையா, அதாவது வருவாய்த்துறையில் கிராம உதவியாளர்கள், அடிமட்ட ஊழியர்கள், நாங்கள் தான் கிராம உதவியாளராக பணி செய்து வருகின்றோம். எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேறுவதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் மாண்புமிகு CR ஐயா அவர்களிடமும் முறையாக மனு அளித்து 25/11/2024 தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வட்டத்திலும் 14/12/2024 தமிழகத்தில் உள்ள அனைத்து கோட்டாட்சியர் அலுவலகத்திலும் 13/12/2024 மாலை அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலும் இன்று 7/2/2025 காலை 9 மணிக்கு இன்று உண்ணாவிரதம் பணியில் இருக்கின்றோம். அதாவது எங்களுக்கு 1/6/95 அரசு ஆணை 625 படி முழு நேர ஊழியர் என அரசு ஆணை வழங்கியும் இதுவரை எங்களுக்கு முழு நேர ஊழியர் வழங்கவில்லை. எங்களை சிறப்பு நிலை கால உபயோகமாக வைத்திருக்கிறார்கள். ரெண்டாவது, தற்சமயம் இந்த தமிழ்நாட்டை ஆளும் முத்தமிழ் அறிஞர் அவர்களுடைய வாரிசு மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஆட்சி ஆண்டு வருகிறார்கள். அவர்களுடைய தந்தை எங்களுடைய வாரிசுகளுக்கு இயற்கை மரணம் ஏற்பட்டால் அரசு ஆணை 362 7/7/1999 ஒரு ஆணை வழங்கினார்கள். அதாவது இறப்பு இந்த கிராம உதவியாளருடைய வாரிசுக்கு 20% கருணையில் பணி வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். இடுவார் பிச்சை கெடுவார் கெடுப்பார் போல இன்று அந்த தந்த ஆணையை அவர் வாரிசில் வந்தவர்களே எங்களை எடுத்து விட்டார்கள். அது மிகவும் வருத்தமான ஒரு நிலையில் உள்ளது. நான் சிபிஎஸ் என்கின்ற ஒரு தொகையை எங்களுடைய ஊழியர்கள் மாதம் மாதம் நாங்கள் உழைத்த சம்பளத்தில் பிடித்து வருகிறது இந்த அரசு. அந்த தொகையை எங்கள் ஆட்கள் ஓய்வு பெற்றால் அந்த தொகையை வழங்குவதில்லை. அது மிகவும் வருத்தத்தை வழங்குகிறது. இந்த அரசு உடனடியாக ஓய்வு பெற்றவர்களுக்கும் இறந்துவிட்ட ஊழியர்களுக்கும் அந்த சிபிஎஸ் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். அடுத்தால கிராம உதவியாளர்களுக்கு 10% ஓய்வும் 20% கிராம நிர்வாக பணியும் பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. இது முன்னிலையில் இல்லாத காரணத்தால் எங்களுக்கு அதை 50% உயர்த்தி தர வேண்டும் என்ற 5 கோரிக்கைகளையும் முன்வைத்து இன்று உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறோம்.
சரி, உங்க பேர்?
எஸ் முத்தையா, மாநில தலைவர்.
ஓகே.
சார், இப்ப பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துறதுக்காண்டி ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர் ககன்தீப் சிங் பேடியில வந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க.
ஆமா,
இந்த குழுவை எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஆளுங்கட்சியா இருந்தவங்க எதிர்கட்சியா இருந்தவங்க குழு அமைச்சாங்க, ஆனா செயல்படுத்தல.
அதாவது நாங்க எல்லா அரசு ஊழியர்களும் கூட சேர்ந்து இந்த பழைய ஓய்வு வேணும் அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டுட்டு தான் இருக்கோம். கண்டிப்பா வரைக்கலாம். அதுக்கும் நாங்க போராட்டம் பண்ண தான் செய்வோம்.
வர 14ஆம் தேதி அனைத்து வட்டாட்சியர் அலுவலகத்திலையும் ஜாக்டோ ஜியோ முற்றுகை போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
அதுல நாங்க அந்தந்த மாவட்டத்தில் அரசு ஊழியர்கள் நாங்களும் ஒத்து போவோம். ஆமா, நிபந்தனை அடிப்படை.
ஒருவேளை உங்க கோரிக்கை செவி சாய்க்காத பட்சத்துல 2026 உங்க அரசியல் நிலைப்பாடு என்ன? மொத்தம் எவ்வளவு பேர் இருக்கீங்க, எவ்வளவு குடும்பம் இருக்கு?
அதெல்லாம் அடுத்த போராட்டத்துக்கு நாங்க தயாரா இருக்கோம்.
மொத்தம் தமிழகம் முழுவதும் எவ்வளவு பணியாளர், எவ்வளவு குடும்பம்?
நாங்க ஒரு 7000 குடும்பம் தமிழ்நாடு அரசு கிராம 12,000 கிராம உதவியாளர்கள் இருக்கோம். சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை நடைபெறுத்த வேண்டும். தமிழ்நாடு வந்து பெற்று வரும் இறந்துவிட்ட கிராம உதவியாளர்களுக்கு கருணை அடிப்படையில் அரசு பணி உத்தரவை ரத்து செய்து உடனடியாக அரசு பணி வழங்க வேண்டும். கிராம உதவியாளர்களுக்கு சிபிஎஸ்.
அலுவலக உதவி உயர்வு, அலுவலக உதவி பணி உயர்வு உடனடியாக வழங்குகிறீர்கள், உடனடியாக வழங்குகிறீர்கள். சீக்கிர திட்டம் பணம் பிடித்த கிராம உதவியாளர்களுக்கு 2 கிராம உதவியாளர்களுக்கும் ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்களுக்கும் உடனடியாக பண பயனை, உடனடியாக பண பயனை உடனடியாக வழங்குகிறீர்கள், உடனடியாக வழங்குகிறீர்கள். கிராம உதவியாளர் பெற்று வந்த, கிராம உதவியாளர் பெற்று வந்த கருணை அடிப்படையிலான பணியை, கருணை அடிப்படையிலான பணியை 63 33 ஆன சாலையை, 33 ஆன சாலையை உடனடியாக ரத்து செய்து இறந்து விட்ட கிராம உதவியாளர்களின், இறந்து விட்ட கிராம உதவியாளர்களின் இணையான வரையறுக்கப்பட்ட கலவர ஊதியம், வரையறுக்கப்பட்ட கலவர ஊதியம் உடனடியாக வழங்குகிறீர்கள், உடனடியாக வழங்குகிறீர்கள். தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்களுக்கு, தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்களுக்கு 10 ஆண்டு பணி முடித்த, 10 ஆண்டு பணி முடித்த, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற.